இங்கே வருது.
வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபு அறக்கட்டளைக்காக திண்டிவனம் பகுதியில் வாழும் ஐயா கல்யாணி அவர்களை சந்திக்கின்றோம். இப்பகுதியில் சமூக பணியில், அதிலும் குறிப்பாக மனித உரிமை பணி, கல்வி ரீதியான பணி என்ற வகையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உதவிகள் தேவைப்படும் மக்களுக்கும் நல்ல வகையில் சேவையாற்றி வருபவர் இவர். இவரை இன்று நாம் பேட்டி காண்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஐயா, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை நீங்கள் முதலில் வழங்கலாம்.
ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறேன். நான் என்னுடைய நேரங்களில் கல்வி ரீதியாக குறிப்பாக தமிழ் வழி கல்வி, அடித்தட்டு மக்களுடைய கல்வி பிரச்சனைகள் போன்ற பணிகளை செஞ்சிட்ருக்கிறேன். தாய் தமிழ் பள்ளி, தொடக்கப்பள்ளி என்று ஒரு பள்ளியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். திண்டிவனம் அதை சுற்றி உள்ள கிராமப்புற மாணவர்கள் கல்வி மேம்பாட்டுக்காக என்னால் இயன்ற பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தால மனித உரிமை சார்ந்த பணிகளில் பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம் என்று ஒரு சங்கத்தை ஏற்படுத்தி அந்த மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக, மனித உரிமை மீறல்களுக்கு எதிராகவும் அவருடைய கல்வி மேம்பாட்டுக்காகவும் தொடர்ந்து கடந்த 22 ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
இப்பொழுது இப்போ சமூக பணி, அதாவது மனித உரிமை பணி என்று எடுத்துக்கொண்டால், இங்கு இருக்கின்ற மக்களில், அதாவது சுதந்திரத்திற்கு பின் அனைவருக்குமே சமமான ஒரு கல்வி வழங்கப்பட வேண்டும், வாழ்க்கை முறை அமைய வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது.
ம். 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 ம்.
ஆனால் நீங்கள் சொல்வதை பார்க்கும் பொழுது மக்களில் பல வகையான வித்தியாசங்கள் பார்க்கப்படுவதும், பல அடித்தட்டு மக்கள் இன்னும் சிரமத்தில் இருப்பதும் போன்ற ஒரு நிலைமையை தான் சொல்கின்றீர்கள்.
ம். ம். இருக்காங்க.
அது பொதுவாக வெளியில் இருக்கின்ற பலருக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதாவது மனித உரிமை பிரச்சனையில் ஈடுபடுபவர்களை தவிர மற்றவர்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
எந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கின்றீர்கள் இந்த மக்களை பொறுத்தவரையில்?
ஆமாம், ஆமாம்மா, ஆமாம்மா.
சில உதாரணங்களை தெரிவித்தால் அது உதவியாக இருக்கும்.
மனித உரிமை சார்ந்த பணிகளில் இந்த பழங்குடி இருளர், தமிழகத்தில் பழங்குடியினர் 36 பிரிவு இருக்குது. அதில் இருளர் ஒரு பிரிவு. அந்த 36 பிரிவில் 6 பிரிவினர் பூர்வீக பழங்குடியினர், கொஞ்சமும் முன்னேறாத மக்கள் என்ற அடிப்படையில் பிரிமிட்டிவ் ட்ரைப், பூர்வீக பழங்குடிகள்னு வச்சுருக்காங்க. அதில் இருளர்கள் ஒரு பிரிவாக இருக்காங்க. இவங்க கல்வியை பொறுத்தளவு இவங்களுடைய முதல்ல இவங்க எண்ணிக்கையில் ரொம்ப குறைவானவங்க பழங்குடியினர். தமிழகத்தில் அகில இந்திய அளவில் 8 விழுக்காடாக இருக்கக்கூடிய பழங்குடியினர் தமிழகத்தில் அவங்களுடைய ஜனத்தொகையில் ஜனத்தொகையில் ஒரு விழுக்காடு தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ இவங்க எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. எண்ணிக்கையில் குறைஞ்சவராக இருந்தாலும் இப்போது நிறைய முன்னேறிய ஜாதி இருக்குது, ரெட்டியார் இருக்குது, இந்த இது பிராமணர்கள் இருக்காங்க. அவங்க எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் கல்வி மற்றதில் சமூக நிலையில் உயர்வாக இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்தளவில் எண்ணிக்கையில் குறைவாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ரொம்பையும் விளிம்பு நிலையில் உள்ள மக்களாக இருக்கிறார்கள். இவங்களுக்கு வந்து அரை நாடோடித்தனமான ஒரு வாழ்க்கை, அதாவது ஒரு 3 மாதம் தான் ஊரில் இருப்பாங்க, மீதி நாட்கள்லாம் செங்கற்சூளை அல்லது அரிசி ஆலைகளில் கொத்தடிமைகளாக இருப்பது. அதிகமாக கொத்தடிமையில் கிட்டத்தட்ட ஒரு 70 விழுக்காடு மக்கள் இன்னும் கொத்தடிமைத்தனத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் மனித உரிமை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் கூட என்னுடைய தேர்வு எப்படின்னாக்கா, இருக்கிறதுல கேட்கறதுக்கு நாதியற்ற மக்களாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் உள்ள மனித உரிமை பணிகளை நம்ம எடுத்து செய்ய முடியாது. அப்போ நம்ம குறிப்பிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமாக செய்யணும்னாக்கா ஒரு குறிப்பிட்ட பகுதி அப்படிங்கிறதுல நம்ம இருளரை தேர்வு செஞ்சுருக்கிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இருளர்களுக்காக, அது குறிப்பாக அது நீங்கள் சில இதுகளை சொன்னீங்க, இந்த அவங்களுக்கான அதே மாதிரி கல்வியை எடுத்துக்கிட்டால் கூட அடித்தட்டு மக்களுடைய கல்வி பிரச்சனை, எல்லா கல்வி பிரச்சனையும் நம்ம எடுத்து ஒன்றும் பெருசாக செஞ்சிட முடியாது. அதனால் அடித்தட்டு மக்களுக்கு உள்ள கல்வி பிரச்சனைக்கு என்ன இருக்குது அப்படி தான் நம்ம எடுத்து செய்கிறோம். அப்போ குறிப்பாக இருளர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு, இருளர் சங்கம் ஆரம்பித்து இந்த பிரச்சனையெல்லாம் நான் எடுக்கலை. தற்காலிகமாக நான் திண்டிவனம் கலைக்கல்லூரியில் பணியாற்றி கொண்டு இருக்கும்போது பொதுவான மனித உரிமை ஆர்வலராக தான் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது அந்த இது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் அத்தியூருங்கிற ஒரு கிராமத்தில் சேர்ந்த ஒரு இருளர் பெண். அப்போ அதுக்கு அந்த பொண்ணுக்கு வயசு 17 வயசு. ஒரு திருட்டு வழக்கு தொடர்பாக பாண்டிச்சேரி போலீஸார் அங்கே விசாரிக்கிறதுக்காக வந்தவர்கள் அந்த பெண்ணை வந்து 6 புதுச்சேரி போலீஸார் அந்த பெண்ணை வந்து ஒரு அவங்க சொந்தக்காரருடைய இடத்த காண்பிக்கணும்னு அழைச்சிட்டு போய் அதை பாலியல் பலாத்காரம் செஞ்சிடறாங்க. இது பின்னால் வந்து பத்திரிகைகளில் செய்தியாக வருது. அப்போது நான் வந்து ஒரு மனித உரிமை ஆர்வலருங்கிற அடிப்படையில் நான் மற்ற நண்பர்கள் பல பேர் சேர்ந்து ஒரு உண்மை அறியும் குழு மாதிரி போட்டு அவங்கள வந்து அந்த சம்பவத்தை பற்றி விசாரிக்கிறதுக்காக போனேன். அவ்வளோதான். அதான் முதல் தடவையாக நம்ம இருளர்களை பற்றி எனக்கு தெரியும். அது வரைக்கும் இருளரை பற்றி தெரியாது. எனக்கு சொந்த மாவட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டம், படித்தது மதுரை. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இங்குள்ள எல்லா ஜாதியை பற்றி எனக்கு தெரியாது. அப்போ தான் நம்ம முதல்ல இந்த இருளர் சமூகங்கிறதே அறிமுகமாகுது. அப்போ போய் பார்க்கும்போது தான் அவங்க இந்த மாதிரி இருளர்கள் மேலே பொய் வழக்கு போடுவதற்காக அங்கே பாண்டிச்சேரி போலீஸ் வந்தது. ஏதாவது ஒரு திருட்டு வழக்கில் ஆள் கிடைக்கலன்னாக்கா இவங்க பேரில் ஒரு இது சிறுபான்மையாக இருக்குது, மற்ற ஜாதி பேரில் ஒரு பொய்யா ஒரு வழக்கை போட்டிங்கனாக்கா அவங்க வந்து கேட்கறதுக்கு 10 பேர் ஸ்டேஷனுக்கு வருவாங்க. ஆனால் இருளர்களில் வந்து அப்படி கேட்கறதுக்கு நாதி கிடையாது. அப்படிங்கிற அடிப்படையில் அங்கே திருட்டு வழக்கு ஒன்றுக்காக ஒரு நபரை தேடி வராங்க, வெள்ளையன்னு ஒரு நபரை தேடி வராங்க. அப்போ தான் அந்த பொண்ணு இது இந்த பொண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. அப்போ இந்த செய்தி வந்த உடனே இது தொடர்பாக உண்மை அறியும் குழு, அது தொடர்பாக தொடர்ந்து பத்திரிகை செய்தி, ஊடகத்தில் உள்ளவங்க நிறைய பேர் ஆதரவு, இதெல்லாம் வச்சு அந்த வழக்கு தொடர்ச்சி அதை எடுத்து செய்கிறோம்.
ம்.
இதில் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தடுத்து பாதிக்கப்பட்ட இருளர்கள் அவங்க மூலமாக நமக்கு நிறைய அறிமுகமாகறாங்க. பக்கத்தில் அவங்க உறவினர், இது பக்கத்தில் இருக்கக்கூட இந்த வீரணாமூருக்கு பக்கத்தில் உள்ள விழுக்கத்திலிருந்து கூட அவங்க உறவினர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டது. இது மாதிரி அடுத்தடுத்து நிறைய வழக்குகள் வருது. இன்னொரு ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, இதே மாதிரி திருட்டு வழக்குல சம்மந்தப்பட்டவங்கன்னு சொல்லி ஒருத்தர் பேரில் போட்டு பொய் வழக்கு போட்டு அது ஒரு சம்பவம். இப்படி பல சம்பவங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ஒரு வேட்டைக்கு போன இடத்துல அவங்க இருளர் பெண்களை வந்து செக்ஸ், உதாரணமாக எண்ணிக்கையில் இவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால செக்ஸுவல் அபியூஸ் வந்து இவங்க பேரில் அதிகம்.
ம். ம்ஹ்ம்.
வந்து அந்த பெண்களை வந்து மற்றவங்க வந்து காவல்துறையினர் மற்றும் அந்த ஊர்லேயே உள்ள ஆதிக்க ஜாதியினர், இந்த ரெண்டு பேருக்குமே அந்த பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்படி ஒரு பாலியல் பலாத்காரம் செய்கிற முயற்சியில் அவங்க தம்பி எதிர்த்தாங்கன்னு சொல்லி அவனை அடிச்சே கொன்னு விட்டாங்க அங்கே இன்னொரு ஊரில்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி பல்வேறு வழக்குகள் வந்து வந்தது. இதில் நானும் புனித அன்னாள் சபையை சேர்ந்த ஒரு சகோதரி லூசினா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க மலையில் ஏற்கனவே பழங்குடியினர் மத்தியில் வேலை செஞ்சவங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஒரு 15 வழக்குகள் இப்படி எடுத்த உடனே அப்புறம் தான் நினச்சோம், ஓஹோ இவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருந்தால் நல்லது அப்படிங்கிற முறையில் வழக்கறிஞர் ரத்னம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் ஒரு மனித உரிமை ஆர்வலர்.
ம். ம். ம்.
பல பேருடைய ஆலோசனை கேட்டு பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம், இந்த அத்தியூர் விஜயானுடைய பிரச்சனை நடந்து 1993, 1996 நாங்கள் வந்து பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 16 வழக்குகள் கையில் வந்துருச்சு.
ம். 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 சார், இந்த நிறைய அதாவது மிக சர்வசாதாரணமா ஒரு அதாவது ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு நாட்டுல வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் சமூகத்துல இருக்க மக்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை பாதுகாக்கிற பொறுப்பு அரசுக்கு இருக்கு. ஒரு ஜனநாயகம் இருக்கின்ற ஒரு நாட்டில் என்று சொல்லும்பொழுது அது இது வந்து எனக்கு கேட்கிற போது வியப்பா இருக்கு உண்மையிலே. அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு பர்டிகுலர் சமுதாயத்துக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக அல்லது அவ்வப்போது சில பாதிப்புகள் நடக்குது, அதை பாதுகாக்கிறதுக்கு சில மனித உரிமை குழுக்கள் வந்து செய்ய வேண்டிய சில நிலைமை இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ அது வித்தியாசமா இருக்கு. ஏன் இதை வந்து அடிப்படையில இந்த விஷயங்களை அரசுக்கு போறப்போது அது வந்து அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்படவில்லையா?
அது வந்து நீங்கள் அது அடிப்படையில் என்னன்னா, அரசு பற்றிய நம்முடைய கருத்தாக்கம் இருக்கு.
ம். ம்.
அரசு என்பதே ஒரு அடக்குமுறை கருவிதான்.
ம்.
அரசு தான் இந்த மனித உரிமைகளுக்கெல்லாம் எதிராக இருக்கு.
ம்.
கொஞ்சம் பிராடராக நம்ம போய் பார்த்தோன்னா இந்த அரசு யாருக்காக இருக்குன்னா எல்லாத்துக்கும் பொதுவான அரசாக எந்த அரசும் இருக்கிறது இல்லை.
ம்.
அந்தந்த சமூகத்தில் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆதரவாக தான் அந்த அரசு இருக்கும்.
ம்.
குறிப்பாக போலீஸ் எல்லாம் சரியாக நடவடிக்கை எடுத்தால் மனித உரிமை குழுக்களுக்கு வேலையே இல்லை.
ம்.
ஆனால் மனித உரிமை குழு என்று மனித உரிமை செயல்பாட்டுக்கு நீங்கள் வர வேண்டுமானால் முதல்ல நீங்கள் போலீஸை எதுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
புரியுதா? அதனால் மனித உரிமை தளத்தில் முதல்ல ரொம்ப அதிகமாக நீங்கள் எதிர்கொள்கிற எதிரிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ காவல்துறையாக தான் இருக்கும். அது என்னுடைய புரிதலிருந்து நான் அதை சொல்கிறேன், அது அனுபவத்திலிருந்தும் சொல்கிறேன்.
ம்ஹ்ம். ம்.
எந்த ஒரு சம்பவமாக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் மனித உரிமையில் செயல்பட்டால் அவர் ஆன்டி போலீஸ் அப்படிம்பாங்க.
ம்ஹ்ம். ம். ம். ம்ஹ்ம்.
நம்ம நிறைய வழக்குகள் எடுத்தால் போலீஸ் இப்போ அத்தியூர் விஜயா கேஸில் பாலியல் பலாத்காரம் செஞ்சது போலீஸு தான், போலீஸ் தான் செஞ்சாங்க.
ம்.
அதுக்கு எதிர்த்து நம்ம அறிக்கையெல்லாம் கொடுக்குறோம்.
மேல்முறையீடு. ம்.
அதை எடுத்து அந்த வழக்கை 13 ஆண்டுகள் அந்த வழக்கை எடுத்து அதை நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
அதை மாதிரி ஒவ்வொரு வழக்குகளுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போலீஸ் வந்து நமக்கு சாதகமாக இருக்கிறது இல்லை, புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், இந்த சங்கம் இதெல்லாம் வச்சு அவங்க பிரச்சனையை மக்கள்கிட்ட சொல்லி ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதன் மூலம் அரசாங்கம் தவிர்க்க முடியாமல் அதை செய்யும் அப்படிங்கிற சூழல் தான் நீங்கள் வரும்.
ம். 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 ம்.
எந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் எடுத்து பார்த்தாலும், இப்போ உங்க கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஒரு அரசு ஒன்று செய்யுதுன்னா அவங்களா விரும்பி செய்யறது இல்லை.
ம். ம். ம்.
அவங்க ரொம்ப அம்பலப்பட்டு அழுத்தம் கொடுக்கும்போது வேற வழி இல்லை, வேற வழி இல்லாமல் தான் அதை செய்வாங்க.
ஒரு அழுத்தம் வர்றதுக்கு அந்த பின்னணியில வேற வழி இல்லாததுனால அவர். ம்.
அப்படி தான் நம்ம இது வரைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம், புரியுங்களா?
ம்.
இப்போ கூட அதுக்கு முன்னாடி நான் சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு எனக்கு வந்த தகவல், ஒரு ஊரில் ஒரு பழங்குடி இருளர் குடும்பத்தை ஊர்லேருந்து தனிமைப்படுத்தி நீங்கள் எல்லாரும் 50,000 ரூபா நீங்கள் ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா இந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஊர் கூடி அபராதம் விதிச்சிருக்காங்க.
ம்.
அது தொடர்பான புகாரை நாளைக்கு காலையில் எழுத போகிறேன்.
ம். ம்ஹ்ம்.
அப்படி சம்பவங்கள் அப்படி தான் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதுலேயும் இவங்க நான் சொன்னேன்ல, இப்போ பொதுவாக இவங்க பேரில் உள்ள வழக்குன்னா இந்த பெண்களை செக்ஷுவல் அபியூஸ்ன்னு ஒன்று, அது பாலியல் பலாத்காரம்.
ம். ம். ம்.
அப்புறம் திருட்டு போலீஸை பொறுத்த அளவில் என்ன பிரச்சனைனாக்கா, திருட்டு வழக்கு இருக்குல்ல, எல்லா திருட்டு வழக்குக்கும் உங்களுக்கு ஆதாரம் கிடைக்கிறது இல்லை, புரியுங்களா?
ம். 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 ஆமா.
ஆமாம், திருட்டு வழக்கு நிறைய கண்டுபிடிக்க முடியாத திருட்டு வழக்குகள் இருக்கும்.
ம்.
பொதுவாக நீங்கள் காவல் நிலையத்துக்கு போனால் ஒரு எங்கள் வீட்டில் இது திருடு போச்சுன்னா எஃப்ஐஆர் போட மாட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் புகாரை கொடுத்துட்டு போங்க சார், நான் கண்டுபிடிச்சி கொடுப்பேன்னு கூடிய மட்டும் முதல் தகவல் அறிக்கையை பதிகிறத தவிர்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அது கண்டுபிடிக்க முடியாமல் போச்சுன்னா ஒரு கேஸ் பெண்டிங்காக இருக்கும். ஆனால் சில சட்டம் பிள்ளைத்தனம், ஒரு ஈபியில் வயர் திருடி போச்சு டிரான்ஸ்ஃபார்மரில் எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். ஒரு கோயிலில் திருடு போயிடுச்சு எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும்.
ம்.
சில பேர் சட்டாம்பித்தனமாக இருப்பான், இதுக்கு எஃப்ஐஆர் போடலன்னா நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன், அவனுக்கு பயந்து எஃப்ஐஆர் போட்டணும்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட திருட்டு வழக்குகளில் கண்டுபிடிக்க முடியாத அந்த திருட்டு வழக்குகளில் யார் என்ன சொன்னால் போலீஸ் இந்த நலிந்த பிரிவினர் இருக்காங்கல்ல, இந்த பகுதியில் இருளர்கள் இல்லைன்னா ஒட்டர்கள் இல்லைன்னா குறவர்கள், யார் எண்ணிக்கையில் சமுதாயத்தில் குறைவாக இருக்காங்களோ அவங்கள பிடிச்சி அவங்க பேரில் இந்த வழக்கை போடுவாங்க.
ம். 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 ம்ஹ்ம்.
வழக்கை போட்டு இப்படி ஒரு வழக்கு இல்லை, ஒருத்தர் பேர்லேயே இந்த சித்தேரின்னு ஒரு கிராமத்தில் ஒரு பையன் பைக்கை ஓட்ட தெரியாது, அவன் பேரில் 9 பைக்குகளை திருடினதா எங்கெல்லாம், இங்கே ஒரு இந்த காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை, இங்கே ஒரு ஸ்டேஷனில் இப்படி ஒரு ஆள் மாட்டிக்கிட்டான்னா இவன் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுப்பான், என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான், அப்போ உடனே இங்கே அனுப்பி நான் அவனை காசு தரணும்னு இவனை அங்கே கூப்பிட்டு அந்த வழக்கு அவன் பேரில் போடுவான்.
ம். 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 மிக மோசமான மனித உரிமை மீறல் அப்படிங்கிறதுக்கு இது நல்ல ம்.
இது வந்து நீங்கள் மிக அதாவது இது போலீஸ் என்ன செய்கிறாங்க?
ம். ம். ம்.
இது வந்து நான் கூட்டி குறைச்செல்லாம் ஒன்று சொல்ல, இது மாதிரி ஒரு வழக்கில் நான் போலீஸாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
இது மாதிரி பொய் வழக்கு போட்டதில் தான் ஒரு இருளர் பேரில் அவன் வந்து இன்னும் அதில் போடணும்.
ம். ம்.
ஒரு திருட்டு வழக்கில் அவனுக்கு அந்த பெண்ணுக்கு அவன் பொண்டாட்டி நகையவே, அந்த திருட்டு வழக்குக்காக நகை வேணும்ல, அதுக்கு அவன் பொண்டாட்டி நகையை போச்சு, அந்த நகையை வச்சே அவன் அதை இன்னொரு திருட்டு இடத்துல திருடினதாக வழக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வந்து 12 வருஷமாக நடத்தணும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதில் 7 போலீஸாருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம்.
ம்.
அதே மாதிரி இந்த விஜயா வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 13 வருஷம் அந்த வழக்கை நடத்த வேண்டியதாகி போச்சு.
ம்.
அரசாங்கம் தான் நடத்தணும். சிபிசிஐடி விசாரணை, அது ஒரு பெரிய ப்ராசஸ். அது இந்த ப்ராசஸில் அந்த சங்கம் உருவாயிடுச்சு.
ம். ஓகே.
அதில் அந்த குறிப்பாக அந்த இப்போ நலிந்த பிரிவினரில் நமக்கு மனித உரிமை தளத்தில் நான் பல பேரை பார்த்துருக்கோம். இந்த நலிந்த பிரிவினருக்கு மனித உரிமை பிரச்சனை எடுக்கிறது வந்து நமக்கு எளிதாக இருக்குது.
ம். ம்.
எப்படி எளிதாக இருக்குன்னா அவங்க உறுதியாக நிற்கிறாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ நம்ம அந்த வழக்கில் எடுத்து தண்டனை வாங்கி கொடுத்ததுனால நாம் பெரிய ஹீரோன்னு நம்ம சொல்லிடக்கூடாது. அந்த பொண்ணு உறுதியாக இருந்தது, 13 ஆண்டுகள் உறுதியாக இருந்தது.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத பொண்ணு, எவ்வளவு 4 லட்சம் 4 லட்சம்னு எவ்வளவுன்னே தெரியாது.
ம். ம்.
அந்த பொண்ணு ஒரு நியாயத்துக்காக, அதாவது சாதாரண அடித்தட்டு மக்கள்கிட்ட ஒரு வேல்யூஸ் இருக்கும்.
ம்.
முதல் தடவை போய் இந்த மாதிரி ஒருத்தர் 4 லட்சம் தரேன் அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் சரிதான், நீங்கள் 4 அப்புறம் சார் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு.
ம்ஹ்ம்.
அந்த வேல்யூ அவங்ககிட்ட தான்.
ம்ஹ்ம்.
அந்த வேல்யூவை நீங்கள் ஒரு மந்திரிகிட்ட பார்க்க முடியுமா?
ம்ஹ்ம்.
அந்த வேல்யூவை ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட நீங்கள் பார்க்க முடியுமா? அப்போ அந்த அடித்தட்டு மக்களுடைய அந்த வேல்யூஸ் இருக்குல்ல, அதுதான் அந்த இதெல்லாம் நமக்கு அவங்களுடைய ஆதரவு இது பண்ணி.
ம்.
இன்னும் குறிப்பாக எனக்கே பெரிய த்ரெட்டெல்லாம் உண்டு. பொதுவாக அந்த மனித உரிமை பிரச்சனை எனக்கு பாதுகாப்பாக இருந்ததே அந்த பழங்குடியினர் தான்.
ம். சரி, இப்ப இந்த சாதி அப்படின்னு வரும்போது, அதாவது வேற நாடுகள பார்த்தோம்னாக்கா, அதோட ஒரு ஒப்பீடுன்னு செய்யும் பொழுது, அது இந்தியா முழுமைக்கும், அது தமிழகம் நமக்கு எனக்கு தெரிந்திருக்கிறதுனால கேட்கிறேன். ஒரு சமூக அமைப்பு அப்படிங்கிறது வந்து அந்த மொழி ரீதியான அமைப்பு என்பதை விட, சாதிய அமைப்பு என்ப வகையில் தான் அந்த கட்டமைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது.
ஆமாம்,
அது உயர்நிலை, தாழ்நிலை, அது எந்த மொழியா இருந்தாலும் சரி, தெலுங்கா இருந்தாலும், மலையாளமா இருந்தாலும் சரி, சாதிங்கிறதா முன்னிலைப்படுத்தப்படுது.
சரி.
அப்ப இந்த இருளர் சமூகத்து மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து இதனால இந்த சாதி விஷயத்தினால எந்த அளவுல வைக்கப்படுறாங்க, அந்த அடுக்குல எந்த அளவுல வைக்கப்படுறாங்க, அதனால அவங்களுக்கு டே டு டே அவங்களோட லைஃப் வர டெய்லி லைஃப் அதுல வந்து அவங்களுடைய அந்த மதிப்பு, தன்மானம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எந்த வகையில வந்து இயல்பாக இருக்கின்றது, அதை பத்தி கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
அவங்க வந்து ரொம்ப நான் சொன்ன எண்ணிக்கையிலையும் குறைவாக இருக்காங்க.
ம்.
ஆனால் நீங்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்சி மக்கள் இருக்காங்கல்ல, அது அந்த ஆதி திராவிடர், அவங்கள அன்டச்சபிள், அது தீண்டத்தகாதவர்களாக பார்ப்பாங்க.
ம்ஹும். ம். ம்.
இவங்களை அப்படி பார்க்க மாட்டாங்க.
ம்ஹும்.
இவங்க அன்டச்சபிள் கிடையாது.
ம்ஹும்.
இவங்களை வீட்டில் வேலைக்கு வச்சுக்குவாங்க. ஒரு ரெட்டியார் வீட்லேயோ டவுனில் ஒரு முதலியார் வீட்லேயோ ஒரு எஸ்சி பெண்ணை வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க.
ம்ஹும்.
ஆனால் இவங்களை வேலைக்கு வச்சுக்குவாங்க. இவங்க ஒரு டச்சபிள். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும்.
ம்ஹும்.
ஆனால் இவங்க எண்ணிக்கையில் குறைவாகவும் இருக்காங்க.
இவங்களுக்கு வந்து குறிப்பாக நம்ம வந்து நம்ம வாழ்நிலையில் எந்த இதுலேயும் இது இருக்காது.
ம்.
கல்வியிலையும் நான் சொன்னேன்ல, ஒரு நாடோடித்தனமான வாழ்க்கை அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களுடைய பிரச்சனை ரொம்ப பிரத்யோகமாக இருக்கும்.
ம். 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 ம்.
பிரத்யோகமாக இருக்குன்னாக்கா அங்கேருந்து வாழ்நிலைக்காக சொந்த நிலம் இருக்காது.
ம்.
இப்போ இருளர்களில் கிட்டத்தட்ட பாதி பேருக்கு எது இல்லைன்னாக்கா குடியிருக்க மனைப்பட்டா கிடையாது.
ம்.
இந்த குடும்ப அட்டை இருக்குல்ல, ரேஷன் கார்டு, அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 25 விழுக்காட்டுக்கு குடும்ப அட்டையே இருக்காது.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்க சொந்த ஊர்லேயே இருக்கிறது இல்லை, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம்.
அப்படியான ஒரு வித்தியாசமான சூழல் இருக்கிறாங்க. அதனால் அந்த எஸ்சி எஸ்டிக்கும் கூட இவங்க அவங்கள விட இவங்க டச்சபிளாக இருந்தாலும் கூட அவங்க வந்து எண்ணிக்கை அதிகமாக இருக்காங்க.
ம். ம்.
லேண்ட் ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா ஓரளவு அவங்களுக்கு நிலம் இருக்குது. இவங்களுக்கு அந்த மாதிரி நிலமும் இருக்காது. என்னை பொறுத்தளவில் எஸ்சி எஸ்டி அமைப்புன்னு வச்சுருப்பாங்களே ஒழிய எஸ்டிக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு மனித உரிமையிலையோ மற்ற தளத்திலேயோ தனியாக தேவைப்படுது.
ம். ம்ஹ்ம்.
ஆமாம், மற்ற அது எதுக்குனாக்கா எஸ்சியினுடைய பிரச்சனை வேறு. இப்போ இவங்களுக்கு சாதி சான்றுங்கிறது
ஒவ்வொரு என்ன பெரிய அளவுல தனித்தனி குழுக்களாக அவங்க ஆயிட்டாங்க இப்ப. அதனால அவங்களோட தனி பிரச்சனை அது வந்து பிற குழுவுக்கு இல்ல.
இல்லை, பிற அமைப்புகளோட இருந்து பண்ணாக்கா இவங்க இது ஃபோக்கஸ் ஆகாது, மெயின் ஸ்ட்ரீமில் ஃபோக்கஸ் ஆகாது.
ம். I see. ம்ஹ்ம்.
உதாரணமாக இப்போ உங்களுக்கு இப்போ ஆதி திராவிடர்களுக்கு எஸ்சி மக்களுக்கு சாதி சான்று ஒரு பிரச்சனையே கிடையாது.
ம்ஹ்ம்.
எளிதாக சாதி சான்று வாங்கிடலாம்.
ம்.
இவனுக்கு சாதி சான்று வாங்குறது தான் பெரிய இமாலய பிரச்சனை.
ம்ஹ்ம்.
ஏன்னா இவங்களுக்கு ஆர்டிஓ தான். ஏன்னா இவங்க சாதி சான்று எஸ்டின்னு வாங்கி நிறைய பேர் வேலைக்கு போயிடுறாங்கிறதுனால ஆர்டிஓ தான் சாதி சான்று கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது.
ம். ம்.
அதனால ஆர்டிஓ கிட்ட சாதி சான்று வாங்குறதுங்கிறது 5 வருஷம், 6 வருஷம், 3 வருஷம்.
ம். ம்ஹ்ம்.
இப்போ இங்கே கூட நாங்கள் போய் பேசிக்கிட்டு இருந்தோம். நிறைய பேர் எங்கள் பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கு உயர் படிப்பு போடுறதுக்கு இடஒதுக்கீடு வேணும், சாதி சான்று கொடுக்கறது அவ்வளவு பெறுறது அவ்வளோ கஷ்டம்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஆனால் கடந்த காலங்களில் தொடர்ந்து ஒரு 20 ஆண்டுகள் நம்ம போராடி ஓரளவு பெற்றிருக்கிறோம்.
ம்.
இப்போ இந்த பகுதியில் நம்ம ஒருத்தருக்கும் கூட சாதி சான்று வாங்கலை இங்கே இருக்கிறவங்களுக்கு, புரியுங்களா?
ம். ஆஹா.
அப்போ இவங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் பிரத்யேகமாக இருக்குது.
ஓகே. ம்.
மனித உரிமை பிரச்சனைன்னு பார்த்தாலும் இவங்களுக்கான பிரத்யேகமாக இருக்குது.
ம். ம்.
அப்படி பார்க்கும்போது இவங்க தமிழ்நாட்டில் ரொம்பையும் கல்வியை பொறுத்த அளவில் இவங்க 2001 சென்சஸ் பிரகாரம் 12 விழுக்காடு தான் இவங்க எழுத்தறிவு. அப்போ தமிழ்நாட்டினுடைய எழுத்தறிவு வந்து 73.4.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ வந்து அவங்க வந்து தமிழகத்தினுடைய எழுத்தறிவு லிட்ரஸி ரேட்டுங்கிறது 80க்கு மேலே இருக்குது.
ம்ஹ்ம்.
இவங்க ஒரு 36 இருக்காங்க.
ம்.
அப்போ எழுத்தறிவிலையும் சரி, லேண்டு ஹோல்டு அது குடியிருக்கிற இடம் சரி, இப்போ எங்கேயுமே வந்து ஏரிக்கரைகளில் இங்கே இப்படி தான் குடியிருப்பாங்க.
ம்.
சில ஊர்களில் சில நல்ல மனிதர்கள், சில இது அரசாங்கம் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒரு 50 விழுக்காட்டுக்கு மனைப்பட்டா நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம். அதில் எடுத்து பார்க்கும்போது 2009 எடுத்தோம். அதில் கிட்டத்தட்ட 1925 குடும்பங்கள், 70 குடியிருப்புகள் சின்ன.
ம்.
அதில் வந்து பொதுவான ஒரு இது சர்வே எடுக்கும்போது கிட்டத்தட்ட பாதி மக்களுக்கு, பாதி குடும்பங்களுக்கு மனைப்பட்டா வழங்கப்பட்டிருக்கு. பாதி
இது நீங்க சொல்ற எண்ணிக்கை வந்து தமிழகம் முழுசும் இருக்க இருளர்கள் எண்ணிக்கையா சார்?
இல்லை, தமிழகம் முழுக்க இருளர்கள் கிடையாது.
இல்ல இல்ல.
இருளர்கள் வந்து வட தமிழ்நாட்டில் தான் இருளர்கள் இருக்காங்க.
ம்.
இப்போ இங்கே உள்ள பழங்குடிகள்லேயே ஒரு பழங்குடிக்கு இன்னொரு பழங்குடிக்கு ரொம்ப வேறுபாடு இருக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
அங்கே காணிக்காரர்கள், கன்னியாகுமரியில் காணிக்காரர்கள் இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்.
அப்போ மலைவாழ் மக்கள், மலையில் இருக்கிறவங்க இருக்காங்க, கோத்தர்கள், தோடர்கள், அப்புறம் இந்த இது இந்த பலியாசு இப்படின்னு இருக்கு.
ம். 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 ம்.
அப்போ இந்த பழங்குடிங்கிறதுக்காக ஒரு பொது குணமாக நீங்கள் ஒன்றும் கொண்டு வந்துட முடியாது.
கொண்டு வர முடியாது.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க.
ம். தனித்துவம். ம். ம்.
அதில் குறிப்பாக சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம்னு வச்சுருக்காங்க.
ம்ஹும்.
அவங்க தான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக எல்லா பழங்குடிகளையும் இணைச்சு அவர்களுக்கென்று தனியாக ஒரு வெகுஜன அமைப்பை வச்சுருக்கவங்க.
ம்ஹும்.
அதுக்கடுத்தால சிபிஐஎம் கம்யூனிஸ்ட் கட்சி, அவங்க மலைவாழ் மக்கள் சங்கம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பித்தது அவங்கள ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய பேக்ரவுண்டோடு செய்கிறாங்க.
ம். ம்.
நம்ம அப்படி அரசியல் கட்சியினுடைய பின்னணியெல்லாம் கிடையாது. நம்ம அதனால எல்லாத்துக்கும் எடுத்து நம்ம செய்ய முடியாதனால பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம்னு இந்த ஒரு செக்ஷன்.
ம்ஹும்.
அதுலேயும் கூட வட தமிழ்நாட்டில் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்காங்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்காங்க. அப்படிலாம் இருந்தாலும் கூட நம்ம வந்து இது மனித உரிமை சார்ந்த பணி.
ம். ம்.
இந்த மனித உரிமை சார்ந்த பணிக்கு நீங்கள் கட்சியில் பிரச்சாரம் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு போக முடியாது.
அது அது பொருத்தமா இருக்காது.
ஆமாம், it needs more field work.
ம். ம்.
ஒருத்தன் வந்து அவனுக்கு புகார் எழுதி, ஆமாம், இம்மீடியட் ரிசல்ட்டு, உடனே புகார் எழுதி கொடுக்கணும், அதை கொடுக்கணும்.
An immediate result. ம். ம்ஹும். ம். ம். ம்.
அப்படி இருக்கிறதுனால நம்ம ஒரு பரந்த அளவில் செஞ்சால் அதுக்கு வெயிட் இருக்காது, அதுக்கு நீங்கள் தனி கவனம் செலுத்த முடியாது.
ம்ஹும். சார்.
அதனால நம்ம இந்த பகுதிகளை எடுத்து, குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம், கடலூர், இந்த பகுதிகளை எடுத்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும். ம். இது ஒரு பெரிய பணி தான் சார். அதோட உங்களோட பணியில இன்னொரு கூறாக அந்த கல்வி ரீதியான பணி என்று சொன்னீர்கள்.
கல்வி. ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் வந்து அடிப்படையில் வந்து கல்லூரியில் நம்ம வந்து பேராசிரியரை வேலை பார்த்தோம்.
ம்.
வேலை பார்க்கும்போது இயல்பாகவே ஒரு பாடம் சொல்லி கொடுக்குறது நமக்கு ஈடுபாடு அதிகம்.
ம்.
நானும் தனிப்பட்ட முறையில் நான் வந்து ஒரு தலையாரி, கிராமப்புறத்தில் கடைசி வேலை அதுதான், ஒரு தலையாரியுடைய கடைசி பையன்.
ம். ம். ம்ஹும்.
ஆனால் கல்வியினால தான் நான் அன்னைக்கு ஒரு கல்லூரி பேராசிரியர் ஆக முடிஞ்சது.
ம்ஹும்.
அதனால் ஏழை எளிய மக்கள் முன்னேறுவதற்கு கல்வி வந்து ஒரு முக்கியமான சாதனம்ங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை.
ம். உங்களோட சுய அனுபவம்.
ஆமாம் ஆமாம்.
ம். ம்.
அப்புறம் கூட கல்வியில் வந்து நான் வந்து நல்லா கஷ்டப்பட்டு எல்லா இடங்கள்லையுமே எல்லா வகுப்புகள்லையுமே நான் முதல் மாணவனாக இருந்தவன்.
ம். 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 ம்.
ஏதோ போகிற போக்கில் அப்படி படித்தேன் அப்படி இப்படின்லாம் சொல்கிறது இல்லை.
ம்ஹும். ம்ஹும்.
ஆசிரியர்களாலையும் எல்லாராலையும் பாராட்டப்பட்டு வந்தவன்.
ம்ஹும். ம்ஹும்.
அதில் இந்த வேலையிலையும் எனக்கு டேஸ்ட் உண்டு. வகுப்பு நடத்துறது மற்றதுலெல்லாம் என்னுடைய மாணவர்கள் வகுப்பெல்லாம் ரொம்ப ரசிப்பாங்க.
ம்ஹும்.
புரியுதுங்களா?
ம்.
ரசிக்கிறதுன்னா அவனுக்கு புரியும்படியாக நடத்துறது, அக்கறையாக சொல்லி கொடுக்குறது, அதுதான்.
ம்.
அதனால கல்வி பணியில் ஈடுபாடு. அப்படி திண்டிவனத்தில் ஒரு அரசு பள்ளி, அதுவும் குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகள், திண்டிவனத்துக்கு நான் வந்த புதுசில் அவங்க வந்து அரசு உதவி பெறும் பள்ளியில் கட்டணமே வசூல் பண்ணக்கூடாது, அங்கெல்லாம் கூட காசு வாங்கிட்டு தான் பிள்ளைகளை சேர்க்கறது, அந்த மாதிரிலாம் நிறைய அப்படிலாம் இருந்தது.
ம்ஹ்ம்.
இந்த சூழலில் அங்கே ஒரு அரசு பள்ளியே இல்லாமல் இருந்தது.
ம்.
அப்போ நம்ம ஒரு அரசு பள்ளி கொண்டு வருவதற்காக சில முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் டாக்டர் ராமதாஸ், ஏன்னா அங்கே ஒரு பாப்புலர் கம்யூனிட்டி டாக்டர் ராமதாஸ் தலைமையில் ஒரு பள்ளி திறப்பு குழு, ஏன்னா பள்ளி திறப்பு குழுனாக்கா எல்லா சமுதாய மக்களையும் ஒன்றாக இணைக்கணுங்கிற முறையில் வச்சு ஒரு பள்ளி திறப்பு குழு வச்சு ஒரு முருங்கப்பாக்கம் வந்து திண்டிவனத்தில் ஒரு வார்டு தான், அதில் ஒரு அரசு பள்ளி கொண்டு வருவதற்கு ஒரு போராட்டம் பண்ணோம்.
ம். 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 ம்.
அதுக்கு எதிர்ப்பு நிறைய வந்தது. ஆளுங்கட்சியிலிருந்து அப்போ நகரமன்ற தலைவராக இருந்தவர் அதை எதிர்த்தார்.
ம்ஹ்ம்.
நமக்கு திமுக கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தாங்க. அப்போ நாங்களும் வந்து இப்போ நம்ம இந்த நான் வந்து முன்னாடி பல்வேறு இயக்கங்களில் இருந்ததுனால இந்த பிரச்சனையை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதுல எதிரியை தனிமைப்படுத்தி மற்றவங்களுடைய ஆதரவெல்லாம் திரட்டி, நகர மக்களுடைய ஆதரவெல்லாம் திரட்டி அதை ஒரு பெரிய போராட்டமாக மாற்றி அந்த பள்ளி கொண்டு வந்துட்டோம்.
ம். ம்.
அரசு பெண்கள் பள்ளி முதல்ல, அது ஒரு அரசு பள்ளியை திண்டிவனத்தில் நம்ம தான் கொண்டு வந்தோம் அந்த குழு சார்பாக.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த அரசு பள்ளி கொண்டு வந்த உடனே அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம கல்வி பணி பல்வேறு, அதாவது உங்களுக்கு கல்வி சீர்கேடுகள்லாம் தெரியும்.
ம்.
இந்த தமிழ் வழி கல்வி இப்போ தமிழ்நாட்டில் நிறைய ஆங்கில வழி கல்வி தான் இருக்குது.
ம். ம்.
இப்போ தாய்மொழியில் படிக்கிறது தான் நல்லதுங்கிறதுக்காக தமிழ் வழி கல்வி மாநாடு, அதுக்கு மக்கள் கல்வி இயக்கம் இப்படின்னு மாநில அளவில் இயக்கம், அது ரவிக்குமார் இந்த மார்க்ஸ் இப்படி பல்வேறு நபரோடு சேர்ந்து இந்த மாதிரி தமிழக அளவுலையும் சரி நகர அளவுலையும் அப்படி செஞ்சோம்.
ம். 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 ம்.
இப்படி இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு தாய் தமிழ் தொடக்கப்பள்ளின்னு தமிழகம் முழுக்க அப்போ 1990கள்லனாக்கா 1995 96 அங்கங்கே ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சரி, அப்போ நம்மளும் ஒரு பள்ளியை ஆரம்பிப்போம். ஏன்னா நம்ம திண்டிவனம் நகரத்தில் நன்கொடையை எதிர்த்து, தனிப்பயிற்சியை எதிர்த்து, இப்படி பல்வேறு கல்வி சீர்கேடுகளுக்கு எதிராக நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இந்த இதில் நம்ம இப்படி ஒரு பள்ளி ஆரம்பித்தா நல்லதுன்னு ஒருத்தர் தற்செயலாக ஒரு பேராசிரியர் நம்ம கூட வேலை பார்க்குறவர் அவர் ஒரு 25,000 ரூபா கொடுத்து நீங்கள் ஃப்ரீயாக டியூஷன் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு 25,000 ரூபா கொடுத்தாரு.
ம். ம்.
அந்த 25,000 தான் இன்றைக்கி தாய் தமிழ் தொடக்க பள்ளியாக மாறி இன்னைக்கு 3 கோடி சொத்து உள்ள ஒரு இதாக மாறி இருக்கு.
ம். ம்.
புரியுதுங்களா?
அருமையான விஷயங்கள் சார்.
ஆமாம்.
ம்.
அதில் குறிப்பாக என்ன விஷயம்னாக்கா, இந்த பள்ளியில் நமக்கு கட்டண கல்வியை எதிர்த்து நாங்கள் போராடுறதுனால அரசு நிதி உதவி இல்லாத நிலையிலும் நாங்கள் இலவச கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அரசு நிதி உதவி இல்லாத நிலையிலும் நாங்கள் தினமும் எல்லா பள்ளிகளுக்கும் மதிய உணவு கொடுக்குறோம்.
ம்.
இதெல்லாம் பொதுமக்களுடைய ஆதரவு.
ம்.
அந்த பொதுமக்கள் ஆதரவு இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் முதல்ல நடத்தின போராட்டம் இருக்குல்ல, இந்த பள்ளிக்கான நடத்தின போராட்டம் நகர மக்கள் தமிழக அளவில் ஒரு வீச்சு ஏற்படுத்தினது.
ம்.
இப்படி இந்த அடிப்படையில் நாங்கள் அந்த மாதிரி இப்போ ஒரு அறக்கட்டளை, திண்டிவனம் நகர மற்றும் ஊரக கல்வி மேம்பாட்டு கழகம் ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அந்த பள்ளிக்கூடத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம். ம்ஹ்ம். ம்.
அதன் மூலமாக ஊரக பகுதியில் உள்ள மாணவர்கள், அதை வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் முதலிடம், ரெண்டாம் இடம், மூன்றாம் இடம் வராங்கல்ல பொது தேர்வுகளில், அந்த மாணவர்களுக்கு பரிசு கொடுக்குறோம்.
ம். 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 ம்ஹ்ம்.
பரிசு எப்படின்னா அங்கே உள்ள ஒருத்தரையே பிடிச்சி, இப்போ இந்த ஊர்லன்னா அடுத்த வருஷம் சார்கிட்டே கேட்டுருவோம், இந்த ஊரில் நீங்கள் உங்கள் ஊர் பிள்ளைகளுக்கு பரிசு கொடுங்க, உங்கள் ஊரில் முதலிடம் ரெண்டாம் இடம்னு இங்கே ஒருத்தரை பிடிச்சி இவர்கிட்ட காசை வாங்கி அது ஒரு பரிசு பொருளை வாங்கி நம்ம பள்ளியில் ஒரு நிகழ்ச்சி வச்சு இவரை வச்சே கொடுக்க வைக்கிறது.
ம். ம்.
இப்படி ஆட்களை ஈடுபடுத்துறது, நம்ம ஒருத்தர் செய்யறது இல்லை.
ம். இப்ப நீங்க இந்த வகையில சார், அதாவது இந்த மனித உரிமை நடவடிக்கைகள், அதோடு உங்களுடைய கல்வி ரீதியான பணி, இது இரண்டிலுமே வந்து நீங்க பொதுமக்களிடம் வந்து என்ன மாதிரியான ஒத்துழைப்பையோ அல்லது ஆதரவையோ நீங்க ஏதாவது எதிர்பார்க்கின்றீர்களா?
இல்லை, நிச்சயமா ஆதரவு.
ம்.
இது வரைக்கும் நம்ம செஞ்ச எல்லா நடவடிக்கைகளையும் ஒரு தனிப்ப எதுக்கெடுத்தாலும் கல்யாணி அப்படி முன்னால சொல்லுவாங்களே ஒழிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே நான் வந்து எல்லாத்தையும் ஜனங்களை ஈடுபடுத்தி தான் செய்கிறேன்.
ம். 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 ம்ஹ்ம்.
தனியாக இருந்து எந்த விஷயத்தையும் செய்யலை. பழங்குடி இருளர்களுக்காக செய்கிறேன்னா அந்த ரூம் வாடகையிலிருந்து கம்ப்ளைண்ட் எழுதிருந்து அவங்க காசு தான்.
ம்ஹ்ம்.
இப்போ இவருடைய ஒத்துழைப்பில் அந்த பொருட்களை வாங்கி அவங்களுக்கு கொடுக்குற ஒழிய உறுப்பினர் கட்டணம்னு 50 ரூபா வாங்குவேன்.
ம். ம்.
அந்த உறுப்பினர் கட்டணம் அப்படி நீங்கள் வந்து ஒரு 2000 பேர் உறுப்பினர் கட்டணம் கொடுத்தா எவ்வளோ ஆச்சு உங்களுக்கு?
ம்ஹ்ம்.
1,00,000 ரூபாய்க்கு மேலே ஆயிடுதுல. அப்போ அந்த காசை வச்சு அந்த மக்களை இன்வால்வ் பண்ணி அப்படி தான் செஞ்சுருக்கேன்.
ம்.
நான் வெளியே நாட்டுக்கு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எழுதி போட்டு அவங்ககிட்ட இருந்து ஃபண்டை வாங்கி அதை வச்சு நான் இது வரைக்கும் எந்த வேலையும் செஞ்சதில்லை.
ம்ஹ்ம். ம்.
அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, எனக்கு என்னென்னா எந்த வேலையும் அந்த மக்களை ஈடுபடுத்தி செய்யும் போது தான் அவர்கள் சொந்த காலில் நிற்கணும்.
நன் ம். ம்.
நீங்கள் நான் போயிட்டு வர்றதுக்கு 4 தடவை டிஏடி எல்லாம் கொடுத்து நான் அந்த ஆட்களை பழக்கிட்டேன்னா அடுத்தால இந்த சங்கம் போச்சுன்னா அவன் இருந்த காலையும் இழந்துருவான்.
ம். நல்ல அனுபவம் உங்களுக்கு இருக்கு. ம்.
அதனால நான் வந்து என்னையை பொறுத்தளவில் NGO ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் எனக்கு பிடிக்காது.
ம். இல்ல. இது ஒரு மாதிரி கூட்டு இயக்க செயல்பாடு அப்படிங்கிற மாரி தான்.
அது கூட்டு இயக்கம் தான் அவங்க சொந்த காலில்.
ம்.
ஒரு கம்ப்ளைண்ட் எழுதுனா நான் கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு அவங்ககிட்ட காசு வாங்க மாட்டேன்.
ம். ம்.
அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, அதுக்கு அனுப்புறதுக்கு எல்லா செலவும் அவன் தான் செலவழிக்கணும்.
ம்ஹ்ம். ம். ம்.
அத்தியூர் விஜயா கேஸில் மட்டும் 50,000 ரூபாய் என் கையில் காசு செலவழிச்சிருப்பேன்.
ம்.
அது கடைசி வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் சார்ட்ட இருந்து எதிர்பார்க்கும்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் எந்த கேஸுக்கு நான் செய்யலை, யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
நான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறேன், சாதி சான்று கொடுக்கணும்னு ஒரு ஆர்ப்பாட்டம் இருளர்களுக்காக நடத்தினா அந்த ஊரில் உள்ள பெரிய மனுஷங்கிட்ட யார்கிட்டையும் நன்கொடை வாங்குறது இல்லை.
ம். ம்.
ஏன்னா அந்த வழக்குக்கு நாளைக்கு அந்த வழக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்கணும்னு சமரசத்துக்கு வருவாங்க.
ம். ம்.
அந்த ஆள்கிட்ட சொல்லி எவ்வளவு காசு வாங்கணும் எல்லாத்தையும் அவங்களோட விவாதிக்கணும்.
ம்.
விவாதிச்சு இவ்வளோ கண்ணுக்கா எனக்கு ஒரு 5000 ரூபா செலவாகுதுன்னா எனக்கு 10,000 ரூபா வந்து வசூலாகிடும்.
ம்.
அங்கே வந்து எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு மொய் எழுதுகிற மாதிரி எல்லாம் எழுதிட்டு போவாங்க.
ஆமா. இந்த மாரியான ஒரு பிரச்சனைகள நாம் ம்.
ஆமாம், இந்த மாதிரி. அதான் பள்ளிக்கூட பிரச்சனையிலும் கூட நாங்கள் என்னென்ன பொதுமக்கள் ஆதரவுனா உங்கள்கிட்ட நம்பகத்தன்மை இருக்கணும்.
ம். ம். ம்.
நீங்கள் அதை வாங்கிட்டு இவர் பிரியாணி சாப்பிடுவார், இதை இப்படியே செலவழிச்சிட்டு போயிடுவார் அப்படின்னு உங்கள் அந்த மாதிரி சந்தேகம் வர்றதுனால நிறைய பேர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இது ஒரு நல்ல ஒரு முயற்சி தான்.
ஆமாம், கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க.
ம். ம்.
என்னை பொறுத்தளவில் இன்றைக்கி நம்ம பள்ளி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இவ்வளோ பேர் நன்கொடை கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
88 லட்சம் டெய்லி மாதம் 1 லட்சம் ரூபாய் எப்படி வருது?
ம். ம்.
எல்லாம் அவங்கவுங்க இப்போ நாளைக்கு கூட உங்கள் பிள்ளைகளை யாருக்கும் பிறந்த நாளைக்குன்னா நீங்கள் 1000 ரூபா கொடுத்தா அதை வச்சு சாப்பாடு போடுறோம், அதுக்கு ஒரு வரவு செலவு வெளிப்படையாக நம்ம இருக்கிறோம்.
ம். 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 ம்.
அப்படி செய்யும்போது ஜனங்க வந்து ஆதரவாக இருக்கிறாங்க. ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது.
நல்ல விஷயம். ம்.
அதே மாதிரி மனித உரிமை பிரச்சனைகள்லையும் ஆன்டி போலீஸ்னு லைன் எடுக்கும்போது போலீஸை ஒருத்தனுக்கும் பிடிக்காது.
ம். ம். ம்.
நீங்கள் மனித உரிமை பிரச்சனைனாக்கா உங்களுக்கு நகரம் முழுக்க ஆதரவு வந்துடும்.
ம்.
நீங்கள் ஏதாவது ஒரு சைக்கிள் ஏதோ ஒரு பிரச்சனைகள் ரோட்டில் போகும்போது நீங்கள் போனீங்கன்னாக்கா ஒரு போலீஸுக்கும் ஒருத்தருக்கும் பிரச்சனை வந்ததுன்னா உடனே ஜனங்க எல்லாம் யார் பக்கம் நிற்பாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம். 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 ம்.
அது வந்து இயல்பாக ஜனங்களுக்கு ஆன்டி போலீஸ் ஆன்டி ஸ்டேட்டுங்கிறது இயல்பாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால மனித உரிமை பிரச்சனையில் நம்ம ஒழுங்காக செயல்பட்டால், நேர்மையாக செயல்பட்டால் ஆதரவு இருக்கு.
ம்.
அந்த ஆதரவு இருக்கிறதுனால தான் செய்கிறோம், புரியுதுங்களா? ஆதரவு இல்லைன்னா செய்ய முடியாது.
நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டீங்க ஐயா. இந்த பேட்டி வழி உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் பதிவு செய்ய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமைந்தது.
அது சரி.
அதுவும் உங்களுடைய குறிப்பாக இந்த இருளர் சமூகத்து, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கின்ற இருளர் சமூகத்து மக்களுக்கு உங்களின் பணி மிக மிக மகத்தானது என்பதில் ஐயமில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த நேரம் ஒதுக்கி இந்த பேட்டிக்காக எங்களுக்கு தகவல்களை வழங்கிய உங்களுக்கு எங்களது நன்றியை வழங்கி சமர்ப்பிக்கின்றோம்.
அது சரி அது சரி அது சரி சரி. ரொம்ப நன்றி. வணக்கம்.